அண்மையில் நடைபெற்ற வெள்ளப்பெருக்கு காரணமாக நாம் பிரயோனப்படுத்துகின்ற அம்பாறை மாவட்டத்தில் பெரும் ஒரு பாரிய சேதம் ஏற்பட்டிருந்தது குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் தானியங்கள் அளிக்கப்பட்டது அதே போன்று அணைக்கட்டுகள் உடைக்கப்பட்டன வீதிகள் உடைக்கப்பட்டது இதனால் அம்பாறை மாவட்டத்தின் உட்கட்டமைப்பு சீர்குலைந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இது சம்பந்தமாக அன்று வெள்ளப்பெருக்கின் காலத்தில் நாங்கள் அன்றிருந்த விவசாய அமைச்சர் பயந்த அமரவீரவை சந்தித்து வெள்ளத்தினால் சேதமுற்ற விவசாய பொருட்கள் விவசாய விவசாயிகளுக்கு குறிப்பாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அவ அந்த அவர்களுடைய பயிற்சிக்கு ஒரு நஷ்ட வீட்டை வழங்குவதற்கு ஒரு இணக்கத்தை தெரிவித்திருந்தார் ஆனால் இந்த நிமிடம் வரை அந்த நஷ்ட வீடு விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை இதனால் இன்று அந்த விவசாயிகள் மிகவும் கஷ்டத்துக்குள் உள்ளாகி இருக்கின்றனர் எனவே இந்த சபையில் தெரிவிப்பதாவது பாதிக்கப்பட்ட அந்த விவசாய அந்த மக்களுக்கு தேவையான அந்த விவசாயத்தை ப சக்திப்படுத்துவதற்காக அவருடைய நெச்சிக்கை நெச்சிகையை சிறந்த முறை செய்வதற்காக அவர்களுக்கான நஷ்டவீட்டை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அதே நேரம் இன்று கிழக்கு மாகாணத்தில் இருதய நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகூடிய நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றது அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் குறிப்பாக கடந்த காலத்தில் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு இருதய சத்ர சிகிச்சை செய்வதற்கான இருதய நோய் சம்பந்தப்பட்ட காடிய கெட்லப் ஒன்று ஒதுக்கப்பட்டிருந்தது ஆனால் துரைசோசமாக அன்றிருந்த சுகாதார அமைச்சர் ஏலியர் அம்புக்வல நினைக்கின்றேன் அதனை வேறொரு மாவட்டத்துக்கு இடமாற்றப்பட்டதனால் இன்று கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற இருதய நோயாளிகள் பெரும் கஷ்டத்துக்குள்ளாகியுள்ளனர் குறிப்பாக இது சம்பந்தமாக இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள சத்திய சத்யசாய்பாபா வைத்தியசாலை இதுவரை ஆயிரத்துக்கு மேற்பட்ட இருதய நோயாளர்களுக்கு இந்த சிகிச்சை அளித்து வருகின்றது அதுவும் கட்டணமின்றி எனவே அந்த சத்திய சாய் வைத்தியசாலை வைத்தியர்களுக்கும் ஊழியர்களுக்கும் நாங்கள் இந்த இடத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம் அன்புக்குரிய சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இந்த நிமிடத்தில் பேசுகின்ற பொழுது எங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எங்களுடைய மன வேதனைகள் இன்று பலஸ்தீனத்தில் வாடுகின்ற பலஸ்தீனத்தில் இன்று உயிரை இழந்து கொண்டிருக்கின்ற அந்த மக்கள் மீது சென்று கொண்டிருக்கின்றது இன்று இஸ்ரேலிய நவநாதிகள் கூட்டம் நிதஞ்சாகுகின்ற அகோர கொடுங்கோலனின் தலைமையில் இன்று காசாவில் வாழ்கின்ற பலஸ்தீன மக்களை கொண்டு வைப்பதற்காக நேற்று அந்த மக்கள் அகதியாக தஞ்சமடைந்திருக்கின்ற ரவா பிரதேசத்தை நோக்கி தனது கொலைகார ராணுவத்தை இன்று நகர்த்தி கொண்டிருக்கின்றார் இதன் காரணமாக இன்று உலகத்தில் உள்ள மக்கள் மனிதாபிமானத்தை நேசிக்கின்ற மக்கள் இன்று அச்சப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர் அந்த மக்களுக்கு காசாவில் இருக்கின்ற அந்த ரபாவில் இருக்கின்ற பலசீன மக்களின் உயிர்களுக்கு உத்தரவாதம் அளிக்க முடியாத நிலைமையில் இன்று ஐக்கிய நாடுகளும் பாதுகாப்பு சபையும் இருந்து கொண்டிருக்கின்றது அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று இன்று அந்த மெதஞ்சாகுவையும் இஸ்ரேலியே கொடுங்குற கோல் இராணுவத்தையும் கட்டுப்படுத்த முடியாத நிலைமையில் இன்று பக்கத்தில் இருக்கின்ற ஈகிப்தி ஜனாதிபதி சிசி அவர்கள் நாடகம் நாடிக்கொண்டிருக்கின்றார் இந்த பலசீன மக்களை கொலைகை கொலைக்கு கொடுப்பதற்காக ரபா எல்லை பிரதேசத்தை திறந்து விடப்பட்டிருக்கின்றது இந்த இஸ்ரேலிய ராணுவத்துக்கு எனவே அன்புக்குரிய இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் இந்த கொடிய யுத்தத்துக்கு உதவுகின்ற இந்த நாஜிகளுக்கு உதவுகின்ற அவர்களால் நடத்தப்படுகின்ற நிறுவனங்கள் பல இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றது குறிப்பாக நான் முஸ்லீம் சமூகத்திடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றது எமது ஒரு களிமா சொன்ன முஸ்லிம் என்பதற்காக இன்று காசாவில் இந்த உயிர்களை அழைத்து கொண்டிருக்கின்ற இந்த இஸ்ரேவேலிய நிறுவனங்களான இந்த நாட்டில் இயங்குகின்ற அது கேஎஃப்சியாக இருக்கட்டும் அல்லது மெக்டோனாக இருக்கட்டும் அல்லது பீசஹட்டாக இருக்கின்றோம் இந்த உணவகங்களில் நீங்கள் உண்ணுகின்ற உணவு காசாவில் இருக்கின்ற முஸ்லிம்களை கொள்ளுவதற்கு உடந்தையாக அந்த ஆயுததாரிகளுக்கு பணம் சேர்க்க பணம் அனுப்புகின்ற ஒரு உண்டியலாக இந்த உணவு நிறுவனங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது தயவு செய்து மன்றாட்டமாக கேட்கின்றோம் இந்த நாட்டில் உள்ள முஸ்லிம் சமூகம் எந்த காணத்தை கொண்டும் இந்த உணவகங்களில் உண்ண வேண்டாம் தயவு செய்து இந்த பாவச்சுமையை சுமக்க வேண்டாம் இந்த இஸ்ரேலின் என்ற கொடுங்கோலன் இன்று பாதுகாப்பு சபையும் அவனை கட்டுப்படுத்த தவறி இன்று உலக குற்றவியல் நீதிமன்றம் இன்று பிடியான பிறப்பிக்க போவதை இன்று அமெரிக்கா தடுத்து நிறுத்தி இருக்கின்றது எனவேதான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது பிறப்பிக்க முதுகெலும் இல்லாமல் இருக்கலாம் நாளை இமாம் அலைசுலாம் வருகின்ற பொழுதோ அவருடைய குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்பாக இந்த நிதஞ்சாகுவோ அல்லது அவருடைய பிள்ளையோ அல்லது பேர பிள்ளையோ அவர்கள் நாளை இமாம் மகதியுடைய நீதிமன்றத்தில் அவர்கள் தலை கொய்யப்படும் என்பதில் உறுதியான நம்பிக்கையுடன் இருக்கின்றோம் எனவே அன்புக்குரிய சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இன்று இந்த நாட்டில் இந்த உலகத்தில் நடக்கின்ற இந்த கொடுமைகள் இந்த பலசீனத்தில் நடக்கின்ற கொடுமைகள் இன்று சமாதானத்தை போதிக்கின்ற நாடுகள் மனித உரிமையை போதிக்கின்ற நாடுகள் எல்லாம் மௌனமாக இருந்து இன்று இந்த கொலைகார கொலைகாரூக்கு லைசனை கொள்ளுவதற்காக தயாராகின்ற பொழுதோ அதை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைமையில் இருக்கின்ற பொழுதோ இந்த உலகத்தில் என்ன நாகரீகம் என்ன சட்டம் என்ன சர்வதேச சட்டம் என்று கேட்டு கேட்க விரும்புகின்றேன் எனவே அன்புக்குரிய இலங்கை வாழ் முஸ்லிம்களை மீண்டும் கூறுகின்றோம் இந்த பாவச்செயலுக்கு இந்த உணவகங்களில் உண்டு இந்த பாவச்செயலுக்கு அதே விடாதர்கள் என்று கேட்டு விடை வருகின்றேன் வி லீட் வெர் நியூஸ்